இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே ஹைதராபாத்தில் நடந்த முதல் டெஸ்டின் முதல் நாளில் அரங்கேறின சில மெகா சாதனைகளையும் சில சிறப்பம்சங்களையும் ஒரு 6 பாயிண்ட்டாக தொகுத்து பார்க்க போகிறோம். வாங்க பேசுவோம்.
He picks it up and the chance.
England அணி இந்தியாவுக்கு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஆட இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க. இதில் முதல் டெஸ்ட் ஹைதராபாத்தில் இன்று தொடங்குச்சு. இதில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் 246 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தாங்க. இதில் அதிகபட்சமாக பென் ஸ்டோக்ஸ் 70 ரன்களும், ஜோ ரூட் 29 ரன்களும், ஜானி பாரிஸ்டோ 37 ரன்கள்லையும் அவுட் ஆனாங்க. இந்திய தரப்பில் சிறப்பாக பந்து வீசின அஸ்வின், ஜடேஜா 3 விக்கெட்டுகளையும் அக்சர் பட்டேல் 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினாங்க. இதை தொடர்ந்து ஆடிய இந்திய அணி அதிரடியாக ஆடி ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து 119 ரன்களை குவிச்சிருக்கிறாங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால் அதிரடியாக ஆடி 76 ரன்களை அடித்து அவுட் ஆகாமல் களத்தில் இருக்காப்புல. முதல் நாள் முடிவில் இந்தியா கையே ஓங்கி இருக்குது. இந்த டெஸ்ட்டில் முதல் நாளில் நடந்த சாதனைகளும் சிறப்பம்சங்களும் என்னன்னா, முதலாவது உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வரலாற்றில் 150 விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் இந்திய வீரர் அப்படிங்கிற சாதனையை ரவிச்சந்திரன் அஸ்வின் படைச்சிருக்கிறாப்புல. இதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் பேட் கம்மின்ஸ் மற்றும் நேதன் லயன் இருவரும் 169 விக்கெட்டுகளை வீழ்த்தி முதல் இடத்துல இருக்கிறாங்க. இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் முதல் நாளில் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியதன் மூலம் ரவிச்சந்திரன் அஸ்வின் இந்த சாதனையை படைச்சிருக்கிறாப்புல. ரெண்டாவது என்னென்னா, பவுலிங்கில் அஸ்வின் ஜடேஜா கூட்டணி மிகப்பெரிய சாதனை ஒன்றை படைச்சிருக்கிறாங்க. சர்வதேச டெஸ்ட் வரலாற்றில் இந்திய அணியில் அதிக விக்கெட்டுகளை எடுத்த பேர், அதாவது அதிக விக்கெட்டுகளை எடுத்த கூட்டணி அப்படிங்கிற சாதனைக்கு சொந்தக்காரராக மாறியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கும்ளே ஹர்பஜன் சிங் கூட்டணி ஒட்டுமொத்தமாக 501 டெஸ்ட் விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய அளவில் முதல் இடத்துல இருந்தாங்க. இந்த முதல் டெஸ்ட்டில் முதல் நாளில் ஜடேஜா அஸ்வின் இருவரும் 6 விக்கெட்டுகளை எடுத்ததன் மூலம் மொத்தத்தில் 506 விக்கெட்டுகளை எடுத்து இந்திய அளவில் அதிக விக்கெட்டுகளை பெற்ற ஜோடி அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்கிறாங்க. மூணாவது என்னென்னா, இன்றைய டெஸ்ட்டில் முதல் இன்னிங்ஸில் ரோஹித் சர்மா 24 ரன்கள் அடித்ததன் மூலம் ஒட்டுமொத்தமான T20 ஒரு நாள் டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அளவில் அதிக ரன்கள் அடித்தவர்கள் பட்டியலில் 18,444 ரன்கள் அடித்து சௌரவ் கங்குலியை பின்னுக்கு தள்ளி 4வது இடத்தை பிடிச்சி சாதனை படைச்சிருக்காப்புல. இதில் முதல் இடத்துல இருக்கிறது சச்சின் டெண்டுல்கர் 34,357 ரன்கள் அடிச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கது.
அதே போல் நாலாவது என்னென்னா, இந்த டெஸ்ட்டோட முதல் நாளில் மற்றும் ஒரு சாதனை, இங்கிலாந்தை சேர்ந்த ஜோ ரூட் 29 ரன்கள் அடித்ததன் மூலம் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரில் 4000 ரன்கள் அடித்த முதல் நபர் அப்படிங்கிற சாதனைக்கு சொந்தக்காரராக மாறியிருக்காப்புல. அஞ்சாவது விஷயம், இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சோகமான விஷயம்னே சொல்லலாம். இந்தியாவுக்கு எதிரான இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் வெறும் 14 ஓவர் முடிகிறதுக்குள்ளேயே இங்கிலாந்து தங்கள்கிட்ட இருந்த 3 டிஆர்எஸ் வாய்ப்பை வீணடிச்சிட்டாங்க. இது இங்கிலாந்துக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை உண்டு பண்ணிருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆறாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செய்தி, விராட் கோலியோட தீவிர ரசிகர் விராட் கோலி இந்த போட்டியில் ஆடாத நிலையில் பாதுகாவலர்கள் கண்களில் மண்ணை தூவி மைதானத்துக்குள்ளே பூந்துட்டாப்புல. இந்திய அணியோட கேப்டன் ரோஹித் சர்மா காலில் விழுந்து வணங்கினாப்புல. பின்னர் பாதுகாவலர் அந்த ரசிகரை கழுத்தை பிடிச்சி வெளியே கூட்டிகிட்டு போனாப்புல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.